இப்ப சாகலான்னு முடிவு பண்ணவ தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு கோவமா தன்னோட வீட்டுக்கு போகிறா. அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணோட அம்மா வீட்டுக்கு வந்து பாக்குறப்ப அந்த வீடே அலங்கோலமா இருக்கு. அந்த பொண்ணு தன்னோட புருஷனை அடிச்சு ஒரு சேர்ல கட்டி போட்டு வச்சிருக்கா. இப்ப அந்த பொண்ணோட அம்மாவோ இவனை கொலை பண்ணிட்டு சூட்கேஸ்ல வச்சு கொண்டு போய் எங்கேயாவது போட்டலான்னு ஐடியா கொடுக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணோ இவனை கொலை பண்றதுக்கு மனசு வரலன்னு சொல்லிடுறா. இப்ப இந்த பொண்ணோ இனிமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருக்க எல்லா கண்ணாடியையும் அட்டையை வச்சு மறைக்கிறா. அடுத்தது அவனை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக வாங்கி வச்சிருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தவ இப்ப அவன் கிட்ட அந்த வீடு வாங்குறதுக்கான ஃபார்ம்ல கையெழுத்து போட சொல்றா. அவன் முடியாதுன்னு சொல்லவும் இவள அடிச்ச அதே ஹீல்ஸால அவனை திருப்பி அடிக்கிறா. அதனால பயந்து போனவன் அதுல கையெழுத்து போட்டு கொடுத்துடுறான். இப்ப இவனை வச்சு அந்த வீட்டுல இருக்க வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறா. இவ அசந்த நேரமா பார்த்து கட்ட ஊத்தாவன் இவளை அடிக்க வரான். அந்த நேரத்துக்கு கரெக்டா அந்த பொண்ணோட அம்மா அங்க வந்து அவனை அடிச்சு போட்டுடுறாங்க. இவனை இப்படியே கட்டி போட்டு வச்சிருந்தா பிரச்சனைன்னு சொல்லிட்டு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அங்க பேஷண்ட்டுக்கு கொடுக்குற ஒரு மருந்தை வாங்கிட்டு வராங்க. அதே நேரம் இவன் வேலைக்கு வராததுனால இவனோட உயரதிகாரி இவனை தேடிக்கிட்டு வீட்டுக்கே வந்துடுறாரு. இப்ப அந்த மருந்து கொடுத்ததும் அவனால பேச முடியாம போயிடுது. அங்க வந்த உயரதிகாரி கிட்ட இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவரை நம்ப வச்சிடுறாங்க. அடுத்ததா போலீஸ்க்கு சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு இவங்களே நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் இவன் காணாம போயிட்டதா சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்ப அந்த கம்ப்ளைண்ட் எடுத்த போலீஸோ முதல்ல அவங்க வீட்ல இருந்தே தேட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.